வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் Crazy Demon manhwaவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜகா இருக்கான்ல, அவன் கிரேசி டீமனா வாழ்ந்துகிட்டு இருப்பான். அப்ப டீமனிக்கல்ட்டோட சண்டை போட்டு அவனுங்க கிட்ட இருக்கிற ஒரு முக்கியமான பொருள் ஹெவன்லி பேர்ல்னு சொல்லப்படுற ஒன்ன எடுத்துட்டு தூக்கிட்டு ஓடி வந்துருவான். ஸோ இவனை துரத்திட்டு வரவனுங்க கடைசியில ஒரு மலை மேல வச்சு இவன் கூட சண்டை போடுவானுங்க. ஆனா அந்த சண்டையில அதிகமான ஸ்டாமினாவை இழந்ததுனால நம்ம ஜகா அப்படியே அந்த மலையில இருந்து கீழே விழுந்துருவான். இருந்தாலும் அந்த ஹெவன்லி பேர்லை சாப்பிட்ட காரணத்தினால இவனை அப்படியே அனுப்பியும் வைக்க முடியாம ஒருத்தர் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான நல்ல பிரகாசமான தாடி வச்ச ஒருத்தர் இவனை காப்பாத்தி திருப்பியும் இவனோட பழைய வாழ்க்கைக்கு அனுப்பிச்சு வச்சிருவாரு. அதுவும் நம்ம ஜகா 20 வயசுல இருந்தப்ப. இப்ப 20 வயசுக்கு வந்த உடனே நம்ம ஆள் எந்திரிச்சு எனர்ஜி சர்க்குலேஷன்லாம் பண்ணிட்டு அப்பதான் ஒரு விஷயத்த பார்ப்பான், அவனுக்கு அடிபட்டிருக்குன்றது. இப்ப எவன்லாம் அடிச்சானோ அவனுக்கு போய் ஒரு இடிய கொடுக்கணுன்றதுக்காக தான் நம்ம ஆள் கிளம்பி இருக்கான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சோடனே நம்ம ஜகா அந்த ஹோட்டலோட கதவை திறந்துட்டு எல்லாரையும் போய் கத்துவான்ல, உடனே சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் பார்த்துட்டு இவன் அந்த பக்கத்து ஹோட்டல்ல இருக்கிற பையன் தானே, இவன் எதுக்கு இங்க வந்தான், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அடி வாங்கினதுனால மூளையில குழம்பி போச்சா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு நேரா நம்ம சகா கிட்டையும் வந்து பேசுவானுங்க. டேய், எந்த இடம்னு இது தெரியுதா இல்லையான்னு, உனக்கு என்ன கண்ணு தெரியலையா, நீயே இந்த இடத்துல தானே இருக்க, இது குடிக்கிறதுக்கான ஒரு இடம் தானே, இது தெரியாம நான் வந்திருக்கேன்னு நினைச்சியான்னு நம்ம சகாவும் நல்லா வந்து தெராவட்டாவே பதில் சொல்லுவாரு. இதை கேட்ட உடனே அவனுங்களுக்கு கோவம் வரும். ஆனா பின்னாடி இருந்து ஒருத்தன் அவனை உள்ள விடுன்னு சொல்லுவான். இப்ப உடனே எல்லாரும் திரும்பி பார்ப்பானுங்க. பார்த்தா இவன் தான் சா சங்தே. இவன் இந்த ஹோட்டல் இருக்குல்ல இதோட மேனேஜர். இவன் தான் நம்ம ஜகாவை உள்ள விட சொல்லுவான். ஒரு கஸ்டமர் உள்ள வந்திருக்காருன்னா அவருக்கு தேவையானதை நம்ம கொடுத்துதான் ஆகணும், கஸ்டமர் யாரா இருந்தாலும் கஸ்டமர் தான் அப்படின்னு சொல்லிடுவான். இப்ப நம்ம ஜகாவை அவனோட டேபிளுக்கு கூட்டிட்டு போன உடனே என்ன வேணும்னு கேட்பானுங்க. நம்ம ஜகாவும் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் நான் ஏற்கனவே வந்திருப்பேன்னு நினைக்கிறியா, எது எக்ஸ்பென்சிவோ அதை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுவான். கொஞ்சம் மரியாதையா பேசுன்னு அவன் கேட்கும் போது, மரியாதையா, உனக்கெல்லாம் மரியாதை வேற கொடுக்கணுமா, போய் எடுத்துட்டு வாடா போடா அப்படின்னு மரியாதையே இல்லாம தான் நம்மால் சொல்லுவாரு. சொன்ன உடனே இதை கேட்டு அவனும் கோவப்படுவான். இருந்தாலும் அவங்க மேனேஜர் உத்தரவு போட்டுட்டாருன்றதுனால வேற வழியே இல்லாம எல்லாத்தையும் கொண்டு வந்து வைப்பானுங்க. இப்ப அந்த ட்ரிங்கை ஊத்துறதுக்கு ஒரு பொண்ணு வந்திருக்கும். அது இது ஒரு டாப் குவாலிட்டி ட்ரிங்க்னு ஊத்தி வேற நம்ம ஹீரோவுக்கு கொடுக்கும். அப்ப நம்ம ஜகாவும் அந்த சே பொண்ணு இங்க இருக்குதானே அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்ப பக்கத்துல உட்காந்துருக்கிற பொண்ணு சொல்லும், ஓனருக்கு தெரிஞ்சா ரொம்ப கோவப்படுவாரு, ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த சே பொண்ணோட இருக்கிற பிரச்சனைனாலதான் உங்களை அடிச்சாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லும். உடனே நம்ம சகாவும் கேட்பான், ஓஹோ, இந்த இல்யாங்ல இருக்கிற எல்லாருக்குமே இது தெரிஞ்சு போச்சு போல, கவலைப்படாத, போய் அந்த பொண்ணை கூட்டிட்டு வான்னு சொல்லுவான். இப்ப இந்த பொண்ணும் சரி நான் போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடும். இப்ப நம்ம ஆளு அந்த ட்ரிங்க் எடுத்து மோந்து பார்த்துட்டு இதை பார்த்தாலே தெரியுது இது ஒரு தேர்ட் ரேட் கூட கிடையாது, காசை வாங்கிட்டு என்னையே ஏமாத்திட்டு திரியிறானுங்களேன்னு யோசிப்பான். இப்ப டக்குன்னு ஒருத்தன் கதவை வேகமா திறந்துட்டு உள்ள வருவான். வந்தவன் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்பான். ஏன்பா என்ன நினைக்கணும், ஒரு ட்ரிங்க் எடுத்து குடிக்கிறது தப்பா? முதல்ல நீ எதுக்கு இவ்வளவு கோவப்படுற, வா வந்து உட்காரு, பொறுமையா பேசிக்கலான்பா. இப்ப வந்து உட்கார்ற ஆளு, டேய் சகா என்னாச்சு, எதுவும் மூளைகில உனக்கு குழம்பி போச்சா? நீ இதை குடிச்சிட்டு இங்க இருந்து பிரச்சனை பண்ணாம போறதுதான் உனக்கும் நல்லதுன்னு சொல்லுவான். நம்மால அப்பையும் டேய் டோங்குவாக் ஏன் இந்த மாதிரிலாம் பேசுறேன்னு கேட்ட உடனே அவன் கோவப்பட்டு நம்ம ஹீரோவை அடிக்கிறதுக்காக வருவான். ஆனா நம்ம ஜஹா டக்குன்னு ஒரு சாப்ஸ்டிக்ஸ் எடுத்து அவன் கையிலே குத்திட்டு, எதுக்காக எல்லாரும் இந்த மாதிரியே நடந்துக்கிறீங்க, நான் குடிச்சிட்டு அப்படியே அந்த சேயை அங்க பார்த்துட்டு இங்க இருந்து கிளம்பிடலான்னு தான் நினைச்சேன், ஆனா தேவையே இல்லாம எல்லாரும் ஏன் நாய் மாதிரி கத்திட்டே இருக்கீங்கன்னு கேட்பான். உடனே இந்த நேரத்துல அந்த சேயாங் பொண்ணே அந்த இடத்துக்கு வந்துரும். இப்ப அந்த பொண்ணு வந்து உட்கார்ந்தோடனே இந்த டோங்வாக்கும் அங்க இருந்து போயிருவானா. இப்ப அந்த பொண்ணை பார்த்த உடனே நம்ம சகா சிரிக்க ஆரம்பிச்சிருவான். என்ன இதை பார்த்தா உனக்கு சிரிப்பா தெரியுதா? நீ என்ன பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கேன்னு உனக்கே தெரியலையா என்ன? சங்தேவும் நம்ம ஓனரும் சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறியா? கண்டிப்பா நீ எவ்வளவு காசு கொடுத்தாலும் பத்தவே பத்தாது. ஏற்கனவே நீ குடிக்கிற அந்த ட்ரிங்க் ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவானது. அது மட்டும் கிடையாது, நீ டோங்குவாக் பிரதரையும் வேற அடிச்சிருக்க, அதனால அதுக்கும் காசு சேர்த்து எக்கச்சக்க காசு உன்கிட்ட இருந்து வாங்குவாங்க. நீ காசை கொடுத்துட்டு அப்படியே கிளம்புறதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லும். அது மட்டும் கிடையாது, நீ எவ்வளவு காசு கொடுத்தாலும் நான் கண்டிப்பா உன் கூட வரவே மாட்டேன், ஏன்னா நான் ஒன்னும் அப்படி ஒரு ஆள் கிடையாதுன்னு சொல்லும். ஆனா நம்ம ஜஹா சொல்லுவான், நான் எப்பயுமே உனக்காக காசு சேர்த்து வைக்கணும்னு நினைக்கவே இல்லை, நான் உன்கிட்ட இருந்து ஒரே ஒரு பாட்டு கேட்கணும்னு தான் நினைச்சேன் அப்படின்னு. இது கேட்ட உடனே அந்த பொண்ணுக்கு அதிர்ச்சியாகி, ஆனா நீ வேற ஏதோ சொன்ன மாதிரிலாம் நான் கேள்விப்பட்டேன்னு சொல்லும். ஆமா நான் வேற ஏதோ தான் சொன்னேன், ஆனா அது தப்பு தப்பா மாறி வேற ஏதோ ஒண்ணு வந்துருச்சு. அதுவும் இல்லாம நான் அந்த பாட்டை கேட்கணும்னு கூட ஆசைப்படவே இல்லை, ஏன்னா என்கிட்ட அவ்வளோ காசே கிடையாதுன்னு சொல்லிடுவான். நான் இப்ப எதுக்காக தெரியுமா உன்னை கூப்பிட்டேன், இதை உன்கிட்ட சொல்லணுன்றதுக்காக தான். இப்ப நீ கிளம்புறியா அப்படின்னு கேட்பான். இப்ப அந்த பொண்ணும் என்ன அப்படின்னு கேட்கும்போது நான் உன்னை கிளம்ப சொன்னேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப கரெக்டா இன்னொரு ஒரு 3 பேர் அந்த ரூமுக்கு வருவானுங்க. வந்துட்டு, ஜஹா சார் கொஞ்சம் வெளில வரீங்களா, ஏன்னா நம்ம இங்கேயே சண்டை போட்டோம்னா இங்க இருக்கிற ரத்தக்கரையெல்லாம் துடைக்கிறதுக்கு எங்களுக்கு தான் கடுப்பா இருக்கும்பா. பரவாயில்ல வெயிட் பண்ணுங்க, நான் இதை மட்டும் குடிச்சிட்டு வந்துடுறேன், ஏன்னா நீங்க எல்லாருமே என்னை ஈஸியா கொன்ற முடியும்னு கான்பிடன்ஸோட தானே இருக்கீங்க, அப்ப கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லுவான். இதை கேட்டுட்டு அவனுங்களும் சரி சரி உட்கார்ந்து நாங்க வெயிட் பண்றோம், ஏன்னா இதுதானே உன்னோட லாஸ்ட் ட்ரிங்க்கு, குடிச்சுக்கோ குடிச்சுக்கோ அப்படின்பானுங்க. இவனுங்க 3 பேர் இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து இவனுங்களும் நம்ம ஹீரோவை கொன்றுவேன் மிரட்டும் போதும் கூட நம்ம ஜஹா இதை பத்தியெல்லாம் பெருசா கண்டுக்கவே மாட்டான். அவன் பாட்டுக்கு சந்தோஷமா இருப்பான், அவன் பாட்டுக்கு அந்த ட்ரிங்கை குடிச்சுக்கிட்டு இருப்பான். இதை பார்த்த உடனே இவனுங்களுக்கே அதிர்ச்சியா இருக்கும். என்னாச்சு இவனுக்கு, உண்மையிலே ஏதாவது அடிபட்டு மூளைகில குழம்பி போயிடுச்சான்னு யோசிப்பானுங்க. இப்போ உடனே அந்த ட்ரிங்கையும் குடிச்சு முடிச்சுட்டு நம்ம ஜஹா கேட்பான், என்ன பார்த்தா உங்களுக்கு ஜோக்கா தெரியுதா அப்படின்னு. இப்போ உடனே இவனுங்களும், பின்ன நீ ஜோக்கு கிடையாதா என்ன, நீ அன்னைக்கு அடி வாங்கினியே அத்தோட இது எல்லாத்தையும் முடிச்சிருக்கலாம், ஆனா தேவையே இல்லாம நீயே இந்த இடத்துக்கு வந்து இதை இன்னமும் பெரிய பிரச்சனையா மாத்திக்கிட்டு இருக்கன்னு சொல்லுவானுங்க. ஹஹஹஹஹான்னு நம்ம ஹீரோ சிரிச்சுக்கிட்டு மட்டும்தான் இருப்பான், வேற எதுவும் சொல்ல மாட்டான். உடனே இதை கேட்டுட்டு அவனுங்களும் சிரிப்பானுங்க. டக்குன்னு நம்ம சகா அந்த டேபிள் அப்படியே ஏர்ல கொண்டு வந்து அந்த ஒரே ஒரு உத, அவ்வளவுதான், அந்த டேபிள் 3 பேர் மேலையும் வந்து செம ஃபோர்ஸ்ல அடிக்கும். இப்ப அந்த டேபிள் மேல காலை வச்சுக்கிட்டு நம்ம சகா திரும்பியும் கேட்பான், இப்ப சொல்லுங்க, என்ன பார்த்தா இன்னமும் உங்களுக்கு ஜோக்கா தெரியுதா என்ன அப்படின்னு. இப்ப ஏற்கனவே நம்ம ஹீரோவுக்கு ஒரு பொண்ணு ட்ரிங்க் ஊத்தி கொடுத்துருக்கோம்ல, அந்த பொண்ணு வெளில வந்து இதை பார்த்துட்டு அதிர்ச்சியில நின்னுக்கிட்டு இருக்கோம். உடனே நம்ம சகா அவனுங்களை போட்டு அந்த இன்னும் அடி அடின்னு அடிச்சுட்டு இப்ப அந்த பொண்ணை பாப்பான். பார்த்துட்டு, ஏ கிளவி, போயிட்டு அந்த கேவலமான ஒரு ட்ரிங்க் எடுத்துட்டு வந்தியே அதை இன்னொரு ஒரு பாட்டில் எடுத்துட்டு வான்னு சொல்லுவான். அந்த பொண்ணு உடனே, அது ஒன்றும் கேவலமானது கிடையாது, அது டாப் குவாலிட்டி ட்ரிங்க்குன்னோனே, யாரை ஏமாத்த பாக்குற, நீ யார்கிட்ட பேசுறோன்றத தெரிஞ்சுட்டு பேசணும், ஏன்னா மார்ஷியல் ஆர்ட்ஸ் தெரியாத பொண்ணுங்களை நான் அடிக்க கூடாதுன்னு நினைப்பேன், அதனால நான் உன்னை சும்மா விடுறேன், போயிட்டு ஒழுங்கு மரியாதையை அதை எடுத்துட்டு வான்னு சொல்லுவான். இப்ப அந்த பொண்ணு அங்கிருந்து போன உடனே மயக்கம் போட்டு கிடப்பானுங்களே ஒரு 3 பேரு. அவனுங்களை பக்கத்துல போயிட்டு, என்னடா நீங்க சிரிக்கவே மாட்டேன்றீங்க, இப்ப சிரிக்க வேண்டியதானே, என்ன பார்த்தா ஜோக் மாதிரி இருக்கு, நீங்களே இன்னமும் சிரிக்காம இருக்கீங்க, ஜோக்கை பார்த்தா சிரிக்கணும் தானே அப்படின்னு மயக்கம் போட்டவங்கள்ட்ட போய் பேசிக்கிட்டு இருப்பான். உண்மையிலே நம்ம ஹீரோ ஒரு சைக்கோ தான். இப்ப கரெக்டா இந்த இடத்தோட மேனேஜர் இருப்பான்ல, அந்த சா சங்தே, அவனே இந்த இடத்துக்கு வந்துருவான். அவன் உடனே இது எல்லாத்தையும் பார்த்துட்டு, உனக்கு என்ன மூளைகீழ குழம்பி போயிடுச்சான்னு அவனும் கேட்பான். இப்படியே போச்சுன்னா உன்னை கொல்ல வேண்டியது வரும்னு இந்த சா சங்தே சொல்லும் போது நம்ம ஹீரோ சின்னதா ஒரே ஒரு சிரிப்பு, வேற எந்த ரியாக்ஷனும் கொடுக்கவே மாட்டான். உடனே இதை பார்த்துட்டு அவனுக்கு கோவம் வந்து அந்த சங்தேவே டக்குன்னு நம்ம ஹீரோவை அடிக்கிறதுக்காக வருவான். ஆனா நம்ம சகா அந்த ஒரு அட்டாக்ல இருந்து ஈஸியாவே தப்பிச்சு பக்கத்துல இருக்க பாட்டில எடுத்து அவன் மண்டையிலே ஒரு அடி, ரத்தமும் வர ஆரம்பிச்சிரும். இப்ப எல்லாரையும் பார்த்து கேட்பான், வேற யாருக்காவது சண்டை போடுறதுல விருப்பம் இருக்கான்னு. எவனும் அசையவே மாட்டானுங்க. இந்த சங்தே மட்டும் நீ உண்மையிலே சாகிறதுக்கு தான் இங்க வந்திருக்கன்னு சொல்லி தன்னோட ஸ்வாட வெளில எடுப்பான். இப்ப நம்ம ஹீரோ சொல்லுவான், சங்தே நீ என்ன பண்றன்றத கொஞ்சம் யோசிச்சு பண்ணு, ஒருவேளை அந்த ஸ்வாடை ஃபுல்லா வெளில எடுத்துட்டீன்னா கண்டிப்பா நீ செத்துருவன்னு சொல்லுவான். இப்ப இந்த சங்தேவுக்கே கொஞ்சம் கொஞ்சமா அவன் என்ன நிலைமையில இருக்கான்றது புரிய ஆரம்பிச்சிரும். இந்த கொஞ்ச நாள்ல அப்படி என்னாச்சு, இவன் எப்படி இப்படி மாறினான்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம சகா மறுபடியும் சொல்லுவான், இவனுங்க 3 பேர் கீழே கிடக்குறானுங்களே, இவங்க 3 பேரும் என்ன கால் தடுக்கி கீழே விழுந்துட்டானுங்களா, இல்ல உன் தலையில இருந்து ரத்தம் வருதே, என் கை தெரியாம பட்டு அந்த ரத்தம் வந்துகிட்டு இருக்கா, என்ன பண்றோன்றத யோசிச்சு பண்ணணும், சாகக்கூடாதுன்னா கொஞ்சம் யோசிச்சு என்ன பண்றோன்றத முடிவு பண்ணு, அப்படி இல்லை அந்த ஸ்வாடை வெளில எடுத்து நீயும் இங்கேயே செத்து போயிருன்னு சொல்லுவான். இப்ப இந்த சா சங்தேவுக்கு இது புரிய ஆரம்பிச்சிரும். இவனோட மூமெண்ட்டை கூட என்னால பார்க்க முடியல, அதனால இவன் கூட சண்டை போடுறது அவ்வளவு நல்லது இல்லைன்னு அவனுக்கே தோண ஆரம்பிச்சிரும். இப்போ உடனே மத்தவங்க எல்லாரையும் கீழே போக சொல்லிடுவான். இப்ப அந்த சகாவை பார்த்து கேட்பான், நீ அப்படி என்ன பிளான் பண்ணிக்கிட்டு இருக்க? உன்னை பார்த்தா நீ இப்படியே போற மாதிரி தெரியலையே, என்ன ஓனரே வந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறியான்னு கேட்பான். ஓஹோ, ஓனரே வந்து மன்னிப்பு கேட்கறது பரவாயில்ல பரவாயில்ல, அதை கேட்கவும் நல்லா தான் இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவான். உடனே அந்த சாசங் தேவும் சரி நான் போய் ஓனரை கூட்டிட்டு வரேன்னு சொல்லுவான். இப்போ உடனே பக்கத்துல இன்னொரு ஒரு டேபிளை செட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இங்க கீழே விழுந்து கிடக்கிறவங்கள நீங்க கொல்ல போறது இல்லைன்னா இவங்கள நாங்க அட்லீஸ்ட் காப்பாத்தவாது செய்யறோமே அப்படின்னு கேட்பான். ஆனா நம்ம ஹீரோ அதுக்கு பெருசா நல்ல விதமான ரியாக்ஷன் கொடுக்க மாட்டான். ச்சே இவனுங்களை போய் விடணுமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு சரி போய் தொலையுது தூக்கிட்டு போங்க அப்படின்னு விட்டுருவான். இப்ப இவனுங்களும் பக்கத்து ரூம்ல போய் உட்காந்துருவானுங்க. இப்ப உடனே இந்த சாசங்தே கேட்பான், நீ ஏதாவது திடீர்னு லக்கியா மாறிட்டியா என்ன, எப்படி இப்படி மாறின அப்படின்னு. அப்ப இந்த சங்தேவும் நம்ம ஹீரோவுக்கு டக்குன்னு ஒரு பாட்டில் எடுத்து ஊத்துறதுக்காக போவான். அதுதான் டாப் குவாலிட்டி ட்ரிங்க்னு வேற சொல்லுவான். உடனே நம்ம ஹீரோவும் கேட்பான், இரு இரு, இதுக்கு முன்னாடி எடுத்துட்டு வந்தது இந்த மாதிரி இல்லையே, அதை தான் டாப் குவாலிட்டின்னு சொன்னாங்க, இப்ப என்ன இதை சொல்றேன்னோனே நாங்களும் பிசினஸ் தானே பண்றோம், அதனால மேபி தெரியாம எடுத்துட்டு வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பான். உடனே நம்ம சகாவும் சரி முதல்ல நீயே குடி அதுக்கப்புறம் நான் குடிக்கிறேன்னோனே இப்ப சங்தேவும் அந்த ட்ரிங்கை குடிச்சு முடிச்சுட்டு, இருந்தாலும் உனக்கு இவ்வளோ சூப்பரா சண்டை போட தெரியுமா என்ன, நான் உன்னோட ஸ்கில்லை பத்தி கேள்விப்பட்டதே இல்லையே, ஒருவேளை இதுக்கு முன்னாடி என்னோட ஆளுங்க ஏதாவது உன்கிட்ட தப்பா நடந்திருந்தாங்கன்னா அதுக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லுவா. உடனே இதை கேட்ட உடனே நம்ம சகாவுக்கு அது சுத்தமா பிடிக்காது. நீ மன்னிப்பு கேட்கிற விதமே சரியில்லையே, நீ மன்னிப்பு கேட்ட விதமே எனக்கு இன்னும் இரிட்டேட்டிங்கா இருக்கு, என்ன இன்னும் 2-3 எலும்பை உடைச்சாதான் சரி வருவியா அப்படின்னு கேட்ட உடனே டக்குன்னு இவனும் கோவமா பார்த்துட்டு உடனே காலில் விழுந்து என்னைய மன்னிச்சுக்கோங்க, நான் இப்பதான் முத முறையா ஒருத்தட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன், என்னைய உண்மையிலேயே மன்னிச்சிருங்கன்னு சொல்லுவான். ஓவரா பேசுற மாதிரி பேசுவான், ஆனா பிரச்சனைன்னு வந்துட்டா டக்குன்னு காலில் விழுந்துருவாரு. அப்படி ஒரு கேரக்டர் தான் இந்த சாசங்தே. இப்ப இது எல்லாத்தையும் இந்த சேயாங் பொண்ணும் பார்க்கும். பின்னாடி இருந்து இது எல்லாத்தையும் பார்த்துட்டு, என்னது பிரதர் சங்தேவே இந்த மாதிரி இன்னொருத்தர் காலில் விழுகிறாரா, அதுவும் இந்த வேலைக்கார பையன் கால்லையா, இதெல்லாம் எப்படி நடந்துச்சு, இவரே தோத்துட்டாரோ அப்படின்னு யோசிக்கும். இப்ப நம்ம ஹீரோவும், ஓஹோ சேயாங் நீயே இங்க வந்துட்டியா, இந்தா இங்க வந்து ஒரு ட்ரிங்கை ஊத்துனோனே அந்த பொண்ணு ஊத்தும். இப்ப நம்ம ஹீரோவும் அந்த ட்ரிங்கை எடுத்து அதை குடிக்கிறதுக்கு முன்னாடி சொல்லுவா, உனக்கு ஒண்ணு தெரியுமா, ஒரு வேலைக்கார பையனுக்கு கூட உண்மையான காதல் இருக்கும். ஆனா அந்த காதலு ஒன்ன நோக்குனது கிடையாது. அதனால ஊத்தி முடிச்சிட்டீல அப்படியே கிளம்பு, நீ இருக்கிறது உன் மூஞ்சியை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு அப்படின்மா. இதை சொன்ன உடனே அந்த பொண்ணும் அழுதுட்டு அந்த இடத்துல இருந்து போயிடும். இப்ப நம்ம சகாவும் கேட்பான், ஓனர் எப்பதான்டா வருவார் அப்படின்னு. அப்ப இந்த சங்தே என்ன சொல்லுவானா, ஓனர் பிளாக் கேட் யூனியன்ல இருந்து வந்தவங்களுக்கு சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அதனால அவர் உடனே வர்றதுக்கு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு. என்னது பிளாக் கேட் யூனியனா அப்படின்னு கேட்கும் போது, ஆமா பிளாக் கேட் யூனியனோட உதவியோட எங்களோட நாங்களும் சேர்ந்து ஒரு யூனியனை இந்த இடத்துல உருவாக்க போறோம் இந்த இல்யாங் ப்ரிஃபெக்சர்ல. ஸோ அந்த ஒரு காரணத்தினாலதான் ஓனர் அவங்களோட சப்போர்ட் வேணும்னு நினைக்கிறாரு. ஆனா இப்ப நடந்த பிரச்சனையை பார்க்கும்போது அப்படின்னு இந்த சங்தே சொல்லும் போதே நம்ம ஹீரோவுக்கு என்னன்றது புரிஞ்சிடும். சோ நீ என்ன சொல்ல வர, நான் ஒருவேளை ஓனர்கிட்ட பிரச்சனை பண்ணேன்னா பிளாக் கேட் யூனியனு என்ன தடுக்கிறதுக்காக வருவாங்க, அதானே சொல்ல வர அப்படின்னு சொல்லுவான். சரி இப்ப நான் என்னதான் பண்ணட்டும், நான் என்ன ஓனர் கூட சேர்ந்து ஜாலியா பேசி நல்லா குடிச்சிட்டு இங்க இருந்து கிளம்பிடவா, அது எல்லா பிரச்சனையும் முடிச்சிடும் நினைக்கிறியான்னு நம்ம சகா கேட்கும் போது, கிடையாது, அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க அதை நீங்களே சொல்லுங்கன்னு இந்த சங்தேவே கேட்பான். இது எப்படி இருக்கு, நீங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு கீழே வந்து வேலை பாருங்க, இந்த மொத்த பில்டிங்கும் என்னோட கண்ட்ரோல்லே வரட்டும், அப்படி வந்துச்சுன்னா பிளாக் கேட் யூனியன்ல இருந்து யாருமே உங்ககிட்ட பிரச்சனைக்கு வரவே மாட்டாங்க. அது மட்டும் கிடையாது, ஏன் நானே ஒரு செக்டை இந்த இடத்துல உருவாக்கிடலான்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், நீயும் என்னோட சப்பார்டினேட்டா சேர்ந்துடுறது தான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவா. நான் உனக்கு ஒரு சாய்ஸ் தரேன், நீ தெளிவா முடிவெடு. ஒருவேளை பிளாக் கேட் யூனியன் தான் ஜெயிக்கும்னு நினைச்சீன்னா நீ தாராளமா உன் ஓனர் கூட இருக்கலாம், அப்படி இல்லைன்னா நீ என்ன ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம சகா சொல்லுவான். இப்போ உடனே இந்த சங்தேவே இதை பத்தி அதிர்ச்சியா யோசிப்பான். ஏன்னா அப்படி என்ன நடந்து இவன் இப்படி மாறிட்டான், ஒரு சாதாரண வேலைக்கார பையன் பிளாக் கேட் யூனியனை தன்னந்தனியா எதிர்த்து போறேன்னு சொல்றான், இதெல்லாம் எப்படி அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம சகா உடனே அந்த இடத்துல இருந்து கிளம்புவானா, என்ன உடனே கிளம்பிட்டீங்க, நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாமே அப்படின்னு இந்த சங்தையை கேட்கும் போது, என்ன நான் இங்க இருந்து பயந்து ஓடுறேன்னு நினைக்கிறியான்னு கேட்பானா, ஆமான்னு சொல்லி இந்த சங்தையை சொல்லுவான். உடனே உனக்கு இன்னும் அடி போட்டாதான் சரி வரும் போலன்னோனே நீங்க போயிட்டு வாங்க சார் அப்படின்றவான். இப்ப நம்ம சகா வெளில வந்தோடனே எல்லாரும் கும்பலா நிப்பானுங்க அந்த இடத்துல வேலை பாக்குறவனுங்க. டேய் வழியை விட்டு நில்லுங்கடானோனே எல்லாரும் போய் ஒதுங்கி நின்றுவானுங்க. இப்ப அவனும் பொறுமையா கீழே இறங்கி வருவான். பார்த்தா இதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த இடத்துக்குள்ள வரதப்ப ஒருத்தன் தேவையே இல்லாம நம்ம ஹீரோ கிட்ட பிரச்சனை பண்ணி நம்ம ஹீரோ கூட அவன் மூஞ்சியை பிடிச்சி அப்படியே கீழே அடிப்பான்ல, அவன் இப்பதான் எந்திரிச்சு வந்திருப்பான் போல மயக்கம் தெளிஞ்சு. அவன் எந்திரிச்சு வந்துட்டு எங்கடா அவன், எங்க அவன், எங்க போனான் அப்படின்னு கத்திக்கிட்டே இருப்பான். நம்ம ஹீரோ ஓஹோ தம்பி நீ எந்திரிச்சியா அப்படின்னோடனே நம்ம ஹீரோவை அடிக்கிறதுக்காக வேற வருவான். திருப்பி அடி வாங்கி அந்த பக்கமா ஓரமா போய் விழுந்துருவான். இப்ப நம்ம சகாவும் சொல்லுவான், ஏண்டா ஒருத்தன் எந்திரிச்சு வந்து இப்படி கத்திக்கிட்டு இருக்கான், அவன்கிட்ட நீங்க என்ன நடந்துச்சுன்னு கூடவா சொல்ல மாட்டீங்க? பாருங்க மயக்கத்துல இருந்து எந்திரிச்சு வந்து திரும்பி அடி வாங்கி மயக்கத்துக்கே போயிட்டான். போங்கடாடே நான் கிளம்புறேன், அது மட்டும் இல்லாம நீங்க நல்லாவே கஸ்டமரை சர்வ் பண்ணீங்க, போயிட்டு வரேன் டாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவான். இப்ப நம்ம சகா போற வழியில டிராகன் ஹெட் ஸ்மித்தி அப்படின்னு ஒரு இடத்த பார்ப்பான். அதை பார்த்த உடனே ஒரு சில வெப்பன்ஸ் வாங்கணும்னு அவனுக்கும் தோணி நேரா அந்த இடத்துக்குள்ள போய் அங்க இருக்கிற வைஸ் மாஸ்டரை பார்ப்பான். அவர் உடனே இவனை பார்த்துட்டு நீ இங்க என்ன பண்ற அப்படின்னு கேட்கும்போது நான் ஒரு சில பொருட்கள் வாங்குறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்பா. உடனே அவரும் சொல்லுவாரு, நீ எதுக்காக இங்க வந்திருக்கன்றது எனக்கும் புரியுது, அந்த சோ ஃபேமிலி உன் கூட பிரச்சனை பண்ணிட்டாங்க, அதுக்காக நீ பழி வாங்கணுன்றதுக்காக வெப்பன் வாங்கணும்னு நினைச்சீன்னா கண்டிப்பா வேணாம், அது உனக்கு நல்ல ஆப்ஷன் கிடையாதுன்னு சொல்லுவாரு. ஆனா நம்ம ஹீரோ அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம நீங்க ஒன்னும் அதெல்லாம் சொல்ல தேவையில்ல, எனக்கு ஒரு லைட் ஸ்வாடு, ஒரு சாட்டை, அதோட ஒரு ஷார்ப் டேகர், இது மூணுமே வேணும்னு சொல்லுவான். உடனே அந்த வைஸ் மாஸ்டரும் black dragon sword, white dragon whip, cloud dragon dagger இது மூணுத்தையும் எடுத்துட்டு வர சொல்லுவாரு. இப்போ உடனே அந்த வைஸ் மாஸ்டர் நம்ம ஹீரோவை பார்த்து, ஆமா நான் இது உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், உன்னோட தாத்தா பாட்டி உண்மையிலேயே அந்த நூடுல் சூப்பை உண்மையிலேயே நல்லா செய்வாங்க, ஆனா உன்னோட சிக்கன் நூடுல் சூப்பு அந்த டேஸ்ட்ல இல்லவே இல்லையே, நீ ரொம்ப கேவலமான டேஸ்ட்ல அதை செய்றியே அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ இந்த மாதிரி ஒரு நேரத்துல இதை பத்தியா பேசுவீங்கன்னு கேட்பான். அப்புறம் உன்கிட்ட எதை பத்தி பேசுறது, உலக ஒற்றுமை பத்தி பேசவா, அதை வேணா கேக்குறியா அப்படின்பாரு. நம்ம ஹீரோக்கே பல்பும் கொடுப்பாரு. இப்ப எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துருவானுங்க. இது எல்லாத்தையும் நீ வாங்கிக்கிறீன்னா 90 நியாங்ஸ் எனக்கு கொடுக்கணும்னு சொல்லுவாரு. உடனே நம்ம ஹீரோ, சரி நான் வேணா ஒன்னு சொல்றேன், நான் உங்களுக்கு 50 நியாங்ஸ் தரேன், அதை வச்சுட்டு இதை எனக்கு கடனா கொடுங்க, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் நானே திருப்பி வந்து கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனா இதை ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லுவாரா? இங்க என்ன பிரச்சனை போகுதுன்னு அந்த இடத்துக்கு இந்த இடத்தோட மாஸ்டரே வந்துருவாரு. அந்த டிராகன் ஸ்மித்தி இருக்குல்ல அதோட மாஸ்டர். அவர் இவனை பார்த்த உடனே, ஓஹோ நீ இங்க என்ன பண்ற, உன்னோட சிக்கன் நூடுல் சூப்பு உன்னோட தாத்தா பாட்டி செய்யறது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிக்கும், ஆனா உன்னோடது ரொம்ப கேவலமான டேஸ்டா இருக்கு அப்படின்பாரு. பார்த்த உடனே இதை தான் சொல்லுவாரு. நம்ம ஹீரோவை பார்த்தாலே எல்லாரும் அந்த சிக்கன் நூடுல் சூப்பை தான் எடுத்துட்டு வராங்க. இப்ப அந்த வைஸ் மாஸ்டர் என்ன பிரச்சனைன்றத சொன்ன உடனே இந்த மாஸ்டரும் நம்ம ஹீரோவை பார்த்து சொல்லுவாரு, ஒருவேளை அந்த சோ பிரதர்ஸ் உன்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்றாங்கன்னா அவங்கள பிரச்சனை பண்ண வேணான்னு நான் சொல்றேன், இல்ல அப்படியும் அவங்க கேட்கல அப்படின்னா உன்னை நான் காப்பாத்துறேன், ஏன்னா உன்னோட தாத்தா பாட்டியும் எனக்கு நல்லாவே தெரியும், நீயா போய் இந்த பிரச்சனையில தலையிடணும்னு அவசியமே கிடையாதுன்னு சொல்லுவாரு. நம்ம ஹீரோ இவர் இப்படிப்பட்டவரா என்ன, போன லைஃப்ல நான் இவர்கிட்ட இப்படிலாம் பேசுனதே இல்லையே, ஒருவேளை ஃபியூச்சர் மாறிக்கிட்டே இருக்கோ, இருந்தாலும் இப்போதைக்கு பரவாயில்ல, நான் இது எல்லாத்தையும் நானே பாத்துக்கணும்னு நினைக்கிறேன், அதனால நானே இந்த பிரச்சனையை சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லுவான். சரி, நீ அப்படி என்ன பண்ண போற அப்படின்னு கேட்கும்போது, நான் ஒரு செக்டை உருவாக்க போறேன். ஒருவேளை சோ பிரதர்ஸ் சேர்ந்து ஒரு யூனியனை உருவாக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க இன்னும் அதிகமான அளவு வரியை நம்ம கிட்ட இருந்து வசூலிப்பாங்க. அப்ப நம்மளால கண்டிப்பா அதை கொடுக்கவே முடியாது. அதனால ஒரு ஃபெடரேஷன் ஆஃப் செக்டை நான் உருவாக்கலாம்னு நினைக்கிறேன். அதனாலயே பிளாக் கேட் யூனியனால கூட நம்மளை பார்த்து ஒண்ணுமே பண்ணவே முடியாது. ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு செக்டுக்கு கொண்டு போக போறேன். அதாவது ஒவ்வொரு பிசினஸ் பண்றவங்களும் ஒவ்வொரு செக்டு கீழே வருவாங்க. இது எல்லா செக்டுக்கும் மொத்தமா சேர்த்து ஹாவோ செக்ட் அப்படின்னு சொல்லி பேர் வைக்க போறேன். இது எல்லாம் எதுக்குன்னா நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் நம்ம கிட்ட தான் இருக்கணும், அது வரியா வேற யார்கிட்டையும் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவான். இப்ப இது எல்லாத்தையும் கேட்ட உடனே அந்த மாஸ்டர் சொல்லுவாரு, ஐடியா என்னமோ கேட்க நல்லா தான் இருக்கு, ஆனா சோ பிரதர்ஸ உன்னால ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படின்னு. நம்ம ஹீரோ அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிருவீங்கன்னு சொல்லுவா. அப்படியா, சரி, இது எல்லா வெப்பன்ஸையும் நீ ஃப்ரீயாவே எடுத்துக்கலாம். ஒருவேளை நீ ஜெயிச்சுட்டு திரும்பி வந்தீன்னா அப்ப இது எல்லாத்தையும் நம்ம திரும்பி கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப நம்ம ஹீரோவும் திரும்பி போய் மெடிடேஷன் பண்ண ஆரம்பிச்சிருவான். பண்ணிட்டு வெளில வருவான். பார்த்தா ஒரு 3 பேரு அவன் வீட்டுக்கு வெளிலையே, சாரி அந்த ஹோட்டலுக்கு வெளிலையே ஒரு பெரிய குழியை தோண்டிக்கிட்டு இருப்பானுங்க. பக்கத்திலேயே இந்த சோ பிரதர்ஸ் இருக்கானுங்கல்ல, அவனுங்கல்ல ரெண்டாவது ஆள் வந்து உட்கார்ந்துருப்பான், சோ இகுல். அவன் உடனே நம்ம ஹீரோவை பார்த்துட்டு, எவ்வளவு நேரமா உள்ள உட்காந்துருப்ப, நான் நீ வரலைன்னா உன்னை கூப்பிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இப்ப இங்க வந்து உட்கார்றியா அப்படின்னு ஒரு கத்தி எடுத்து அந்த டேபிளை குத்துவான். இப்ப அந்த சோ இகுல் சொல்லுவான், எங்களுக்கு இன்னைக்கு உண்மையிலே நல்ல ஒரு நாள் தான், ஏன்னா எங்களுக்கு பிளாக் கேட் யூனியனே பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க யூனியனை உருவாக்கிக்க. இருந்தாலும் எங்க இடத்துக்குள்ள வந்து எங்க கிட்டேயே பிரச்சனை பண்ணியிருக்க, அதுவும் ஒரு வேலைக்கார பையன் நீ, ஒரு நூடுல் சூப்பை கூட ஒழுங்கா செய்ய தெரியாத நீ எல்லாம் வந்து எங்க கிட்ட பிரச்சனை பண்ணியிருக்க, இதை நான் எப்படி எடுத்துக்கிறேன்? ஈசகா, எனக்கு 3 ரீசன்ஸ் கொடு, நான் எதுக்காக உன்னை உயிரோட விட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்போ உடனே இதை கேட்டுட்டு நம்ம ஜகா சும்மா சிரிக்க மட்டும்தான் செய்வான். எனது நீ சிரிக்கிறியா அப்படின்னோனே அதை பார்த்து கோவப்பட்டு டக்குன்னு அவன் டேபிள்ல குத்துன அந்த கத்தியை கேட்பான். ஆனா அந்த கத்தி ஏற்கனவே நம்ம ஜகா கைக்கு போயிருக்கும். இப்ப டக்குன்னு அந்த கத்தியை எடுத்து அவன் கையிலே இறக்குவான். இறக்கிட்டு, சோயிகுல், நானும் உன்கிட்ட ஒண்ணு கேட்கிறேன், என்கிட்ட ஒரே ஒரு ரீசன் மட்டும் கொடு, எதுக்காக நான் உன்னை உயிரோட விடணும் அப்படின்னு. இப்ப உடனே அந்த தோண்டிக்கிட்டு இருந்தானுங்களே குழிய, அவனுங்க எல்லாரும் நம்ம சோயிகுல பார்த்து, சார் நாங்க தோண்டி முடிச்சிட்டோம், அடுத்து என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்பானுங்க. ஓ அப்படியா, அப்ப இன்னும் கொஞ்சம் ஆழமா தோண்டுனோடனே அவனுங்களும் தோண்ட ஆரம்பிச்சிருவானுங்க. இப்ப இந்த சோயிகுல், உனக்கு ஏதோ என்லைட்மெண்ட் கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன், அதனாலதான் நீ இப்படிலாம் பண்ற, கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு இன்னொரு கையில அடிக்க வருவான். ஆனா அந்த கையையும் கிழிச்சு அந்த கையையும் பிடிச்சு அதையும் திரும்பி டேபிள்குள்ள நம்ம ஹீரோ இறக்கிடுவான். எதுக்காக அந்த குழியை தோன்றாங்கன்னு திரும்பியும் கேட்பான். அது உன்னை பயமுறுத்துறதுக்காகன்னு சொன்ன உடனே இப்ப நம்ம சகா, சரி திருப்பி நான் உன்கிட்ட கேட்கறேன், எதுக்காக நான் உன்னை உயிரோட விடணும்னு சொல்லு. ஏன்னா உன்னை உயிரோட விடுறதுக்கு என்கிட்ட காரணமே இல்லை. அட்லீஸ்ட் யாராவது ஒருத்தருக்காவது உன்னை உயிரோட பார்க்கணும்னு ஆசை இருக்கும்ல, அந்த மாதிரியாவது சொல்லு. நீ ஏற்கனவே நிறைய கடத்தல்ல ஈடுபட்டிருக்க, அது மட்டும் கிடையாது, உனக்கு பிடிக்காத நிறைய பேரை நீ கொன்றிருக்க. அப்படி கொன்னவங்கல்ல எனக்கு தெரிஞ்சவங்களும் நிறைய பேர் செத்து போயிருக்காங்க. இது கேட்ட உடனே அந்த சோய்குலு, ஒருவேளை நீ என் மேல கை வச்சீன்னா கண்டிப்பா என்னோட பிரதர்ஸும் பிளாக் கேட் யூனியனும் அதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க, அவங்க உன்னை சும்மா விட மாட்டாங்கன்னு சொல்லும் போதே கரெக்டா அவன் நெஞ்சில நம்ம ஹீரோ கத்தியை இறக்கியிருப்பான். இப்ப சொல்லுவான், நான் உன்கிட்ட எதுக்காக உன்னை உயிரோட விடணும்னு தான் கேட்டேன், என்னைய மிரட்ட சொல்லல அப்படின்னு. உடனே இவன் கீழே விழுந்த உடனே திரும்பி பார்ப்பான். பார்த்தா இன்னமும் அவனுங்க குழியை தோண்டிட்டே இருப்பானுங்க. என்ன ஒரு கடமை உணர்ச்சி கொண்ட ஆளுங்க. டேய் குழியை தோண்டினது போதும், இந்த பக்கம் திரும்பி பாருங்கடா அப்படின்பா. இப்போ உடனே அவனுங்க திரும்பி பார்த்த உடனே என்ன அதிர்ச்சியா இருக்கா, அந்த கத்தியை வச்சு அவன் விளையாண்டுக்கிட்டே இருந்தான். திடீர்னு அவனே அந்த கத்தியை எடுத்து அவன் நெஞ்சில குத்திட்டு இறந்து போயிட்டான், அவ்வளவுதான், ஸ்டோரி முடிஞ்சுச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவான். ஆனா இதை பார்த்துட்டு அவனுங்க நம்பவே மாட்டானுங்க. யாரு நீங்கன்னு கேட்பானுங்க. என்கிட்ட கேட்கறது இருக்கட்டும், முதல்ல உங்க மாஸ்கை கழட்டுங்க, உங்க எல்லார் மூஞ்சியையும் பார்ப்போம். ஆமா உங்கெல்லாம் பார்த்தா இந்த இடத்த சேர்ந்த மாதிரி தெரியலையே, நீங்க என்ன பிளாக் கேட் யூனியனை சேர்ந்தவங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்பான். இல்ல சார், நாங்க இந்த இடத்துக்கு புதுசா இப்பதான் வந்திருக்கோம், நாங்க கொஞ்ச நாளா தான் இங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லுவானுங்க. உடனே நம்ம ஹீரோ, சரி உங்களுக்கு நான் ஒரே ஒரு ஆப்ஷன் தரேன். ஒன்னு, நீங்க இவன் கூட சேர்ந்து 3 பேர் சாகிறது. அப்படி இல்லையா நீங்க 3 பேரும் இவனை சேர்த்து புதைச்சிட்டு உங்களோட சொந்த ஊரை பார்த்து போயிடலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவான். இது கேட்ட உடனே எல்லாரும், நீங்க எங்களை உயிரோட விட்டுட்டீங்கன்னா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நாங்க அப்படியே கிளம்பிடுறோம் அப்படின்னு சொல்லுவானுங்க. அப்படியா, அப்ப இவனை புதைச்சிட்டு இந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிருங்கடா அப்படின்பா. அதுல ஒருத்தன் மட்டும், உங்களுக்கு கிச்சன்ல ஏதாவது வேலை இருக்கா, நீங்க என்னைய வச்சுக்கிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், ஏன்னா இந்த இடத்துல இருந்து போயிட்டா எனக்கு வேற எங்கேயுமே வேலை கிடைக்காதுன்பா. உடனே நம்ம ஹீரோ, உனக்கு சமைக்க தெரியுமா, சிக்கன் நூடுல்ஸ் சூப்பு செய்வியான்னு கேட்பா. அது ரொம்ப ரொம்ப பேசிக்கான விஷயம் தானே, என்னால கண்டிப்பா செய்ய முடியும்னோனே. சரி சரி நீ இங்கே இருக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அந்த ஹோட்டலுக்குள்ள போவான். உள்ள போன உடனே அந்த இடத்துல சாசங்டே இருப்பான். அவன் உடனே நம்ம ஹீரோவை பார்த்துட்டு, நீங்க உண்மையிலே சோய்களை தோக்கடிச்சிட்டீங்க, கங்க்ராச்சுலேஷன் சொல்லுவான். ச்சே, இவனை மாதிரி ஒரு ஆள்கிட்ட போய் நான் செத்துருவேன்னு நினைச்சியா என்ன? ஆமா, எதுக்காக உன்னோட கண்ணில் பேட்ச் போட்டிருக்க, உன் கண்ணு நல்லா தானே இருந்துச்சு அப்படின்னு கேட்பான். அது ஒரு பிளான்காக தான் அப்படின்னு சொல்லுவான். ஆக்சுவலா எதுக்காக இந்த மாதிரி இந்த சாசங்கத்தை பண்ணியிருக்கானா, கண்ணுல பேட்சை போட்டு கண்ணுல அடிபட்டுருச்சுன்னு சொல்லிட்டு டாக்டரை பாக்குறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ஓடி வந்திருக்கான். சோ அப்படின்னா தான் ஹீரோ கூட வந்து சேர்ந்துக்க முடியும்னு நினைச்சிருக்கான். இவன் உண்மையிலேயே சூப்பரான ஒரு பிளானை போட்டு தப்பிச்சு வந்துட்டேன்னு நம்ம ஹீரோவை பார்த்து சொல்லுவான். நீங்க என்னை தாராளமா உங்க கூட வச்சுக்கலாம்னு சொல்லுவான். சரி சரி ஏதோ ஒண்ணு அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்ன உடனே, இப்ப நீங்க மத்த 2 பிரதர்ஸ் கூட என்ன பண்ண போறீங்கன்னு கேட்பான். மத்த 2 சோ பிரதர்ஸையும் நான் உங்க 2 பேரையுமே கொல்லதான் போறேன். ஒருவேளை அவங்கள விட்டு வச்சோன்னா இந்த இல்யாங்குக்கு இன்னும் பிரச்சனையை தான் ஏற்படுத்துவாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவான்.
இப்ப இந்த சா சங்தேவும் எனக்கும் புரிஞ்சு, ஆனா சோ இல்சம் உண்மையிலே ஒரு மோசமான வில்ல, நீங்க அவனை கொல்லும் போது கொஞ்சம் கவனமா இருக்கணும்ன்பா. இப்ப நம்ம ஹீரோ பொறுமையா அப்படியே கேட்பான், சங்தே நீ போயிட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வா, ஏன்னா நம்ம கிட்ட சரக்கு இருக்கு, ஆனா சைடிஷ் இல்லை, அதனால போய் வாங்கிட்டு வான்னு சொல்லுவான். என்னது சைடிஷா? ஏங்க நம்ம சோ இல்சமை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்க என்னங்க சைடிஷ்ன்னு கேட்கும் போது நம்ம ஹீரோ சீரியஸா மூஞ்சியை வச்சிருப்பான். உண்மையிலே இந்த இடத்துல ஸ்நாக்ஸ் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது ஆமா ஒரு ஸ்நாக்ஸ் கூட இல்ல அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னதும், என்ன ஹோட்டல் இது, சரி காசையாவது கொடுங்க நான் போயிட்டு ஸ்நாக்ஸாவது வாங்கிட்டு வரேன் அப்படின்பா. காசா? அப்படிலாம் என்கிட்ட எதுவும் இல்லை, நீயே போய் வாங்கிட்டு வா, அதுவும் இல்லாம நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வா, உனக்கும் தேவைப்பட்டாலும் ஏதாவது வாங்கிக்கோ, ஒன்னும் கூச்செல்லாம் படாத, எவ்வளவு வேணாலும் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லுவான். உடனே அவனும் சரி கிளம்புவான். நீ வாங்கிட்டு ஒருவேளை மிச்சம் இருந்துச்சுனாலும் நம்ம நாளைக்கு வச்சு சாப்பிட்டுக்கலான்பா. இப்ப இந்த சங்தே கொஞ்சம் தூரம் நடந்து போன உடனே, ஏன்பா சங்தே இங்க கொஞ்சம் திரும்பி பாரு, நீ என்ன பாத யாத்திரை போயிட்டு இருக்கியா என்ன, வேகமா நடந்து போக வேண்டியதானடா அப்படின்னு கேட்பான். அவன் உடனே ஆ சரி போய் தொலைறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா போயிட்டு இருப்பான். சை வேலைக்கார பையனுக்கே வேலைக்காரனா மாறிட்டேனே அப்படின்பா. இப்போ உடனே திரும்பியும் பின்னாடி இருந்து, டேய் பாத யாத்திரை போறியா இல்லையான்னு அப்பவே கேட்டேன் தானடா, என்னடா பொறுமையா போயிட்டு இருக்கேன்னு, ஐயோ கடவுளே அப்படின்னு வேக வேகமா ஓட ஆரம்பிப்பான். நம்ம சகா பாதி நேரம் தான் நார்மலா இருப்பாப்புல, பாதி நேரம் சைக்கோவா தான் இருப்பாரு. இப்ப எப்படி நம்ம சகா இந்த செக்டை உருவாக்க போறான், மிச்சம் இருக்கிற சோ பிரதர்ஸையும் அந்த பிளாக் கேட் யூனியனையும் எப்படி சமாளிக்க போறான், என்ன கதைன்றத அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா காய்ஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.